Welcome to Ennum Ezhuthum.
அனைவருக்கும் வணக்கம். மூன்றாம் பருவம் ஐந்தாம் வகுப்பு ஆங்கில புத்தகம் இரண்டாவது பாடம் be honest be brave. இந்த பாடத்தில் பயிற்சி புத்தகத்தில் என்னென்ன கேள்விகள் மற்றும் அதற்கான விடைகள் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Tick the correct sentence for the picture அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. இரண்டு வாக்கியங்கள் கொடுத்துருக்காங்க. இரண்டு வாக்கியங்களில் எது சரியானது அப்படின்ட்டு படத்தை பார்த்து டிக் பண்ண சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒரு ரேபிட் இருக்குது படம். It is a rabbit, it has long ears அப்படின்ட்டு செகண்ட் இருக்குது. அதான் சரியானது. இதை நம்ம டிக் பண்ணிக்கிறோம். அடுத்து ரெயின்போ கொடுத்துருக்காங்க picture. This is a rainbow, it looks colourful. இதுதான் சரியான பொருத்தமான வாக்கியம். அதனால் இந்த வாக்கியத்தை நம்ம டிக் பண்ணிக்கிறோம். அடுத்து ஆப்பிள் படம் கொடுத்துருக்காங்க. It is a fruit, it is red and sweet. இதை பொருத்தமான வாக்கியம். இதை டிக் பண்ணிக்கோங்க. டைமண்ட்ஸ் படம் கொடுத்துருக்காங்க. Diamonds are shiny, they are too costly to buy. Diamonds பளபளப்பாக இருக்கும், அது மட்டும் இல்லை ரொம்ப விலை மதிப்பில்லாதது, விலை உயர்ந்தது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுதான் சரியானது. இதை டிக் பண்ணியிருக்கிறோம். அடுத்து choose and complete the sentence அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. இரண்டு வார்த்தைகள் கொடுத்துருக்காங்க, பிக்சர் கொடுத்துருக்காங்க. இந்த சென்டென்ஸை படித்து பாருங்கள். படித்து பார்த்து இரண்டு வார்த்தைகளில் எந்த கோட்டில் எந்த வார்த்தை வரும் அப்படிங்கிறத கரெக்டாக நம்ம எழுதியிருக்கிறோம் பாருங்கள். இதே போல் எழுதிக்கோங்க. ஃபஸ்ட்டு கோட்டில் வைல்டு, செகண்டில் லாங், அடுத்தது கீழே அதே போல் க்ரீன், பிட்டர், சாஃப்ட், ஷார்ப். இந்த மாதிரி பொருத்தமான கோட்டில் அந்த வார்த்தைகளை நம்ம எழுதியிருக்கிறோம். இதை பார்த்து நீங்கள் எழுதிக்கலாம். Look at the picture and fill in the blanks. கொடுக்கப்பட்டுள்ள படங்களை பாருங்கள். கீழே கேட்கப்பட்டுள்ள அந்த கோடிட்ட இடத்துல பொருத்தமான வார்த்தைகளை கொண்டு நிரப்புங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஒன் பாருங்கள். It is long, it is thin, it has a sharp tip, it is a dash. அவங்க குழு கொடுத்துருக்காங்க. அதை வைத்து நம்ம பென்சில் அப்படிங்கிற ஆன்சரை கண்டுபிடிச்சி எழுதியிருக்கிறோம். அடுத்து செகண்ட் பாருங்கள். It is big, it is rough, it smells good, it tastes sweet, it is a jackfruit. Third one பாருங்கள். It is soft to touch, it is light, it looks colourful, it is a feather. Fourth one பாருங்கள். It is big and fat, it has a long trunk, it has big ears, it is an elephant.
அடுத்து rewrite the sentence correctly for the picture அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. பிக்சர் கொடுத்துருக்காங்க. பிக்சருக்கு பொருத்தமான வாக்கியத்தை நம்மளை எழுத சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு ஒன் பாருங்கள், the lemon is blue, it taste bitter அப்படின்னு கொடுத்துருக்காங்க. லெமன் is blue அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. அந்த ப்ளூ அப்படிங்கிறத மாற்றி நம்ம எழுதணும். கீழே பாருங்கள், நம்ம எழுதியிருக்கிறோம் the lemon is yellow, it taste sour அப்படின்ட்டு எழுதியிருக்கிறோம். அடுத்தது the cotton is yellow, it is hard அப்படின்னு போட்டிருக்காங்க. ஹார்ட் அப்படிங்கிறது இங்கே தவறாக கொடுத்துருக்காங்க. அதை மாற்றி நம்ம எழுதியிருக்கிறோம் பாருங்கள், the cotton is white, it is soft. இதுதான் சரியானது. அடுத்து the banyan tree is small, it has short hanging roots அப்படின்னு போட்டிருக்காங்க. ஷார்ட் ஹேங்கிங் ரூட்ஸ் இதுதான் தவறானது. The banyan tree is big, it has long hanging roots இதுதான் சரியானது. அடுத்து லாஸ்ட் ஒன் பாருங்கள், the girl has short hair, her hair is white அப்படின்னு போட்டிருக்காங்க. The girl has long hair, her hair is black அப்படின்ட்டு நம்ம திருத்தி எழுதியிருக்கிறோம். இதே போல் நீங்களும் எழுதிக்கலாம். Read and circle the words which sound the same அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ரெண்டு ஜார் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே இருக்கிறத சவுண்டு பாருங்கள், ஒரே மாதிரி இருக்கக்கூடியதை நம்மளை வட்டம் போட சொல்லியிருக்காங்க. நம்ம வட்டம் போட்டு கலர் பண்ணியிருக்கோம் பாருங்கள். இதே போல் நீங்களும் பண்ணிக்கோங்க. அடுத்து கீழே fill in the blanks with the correct pair of rhyming words. கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாக்கியத்தை படித்து பாருங்கள். கோடிட்ட இடத்த நிரப்ப சொல்கிறாங்க. மேலே பாக்ஸு போட்டிருக்காங்க பாருங்கள், 4 பாக்ஸு கொடுத்துருக்காங்க. அதில் இருக்கக்கூடிய அந்த வார்த்தைகளை பயன்படுத்தி இந்த டேஷை நம்ம ஃபில்லப் பண்ணியிருக்கிறோம். இதே போல் நீங்களும் பார்த்து அப்படியே எழுதிக்கலாம். அடுத்து write a sentence for each picture. படம் கொடுத்துருக்காங்க. அந்த படத்துக்கு பொருத்தமான ஒரு வாக்கியத்தை அமைக்க சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஒன் அவங்க எழுதியிருக்காங்க பாருங்கள், தி விண்ட் ப்ளவுஸ் ஹெவிலி அப்படின்ட்டு போட்டிருக்காங்க. அதே போல் டைமண்ட் அப்படின்ட்டு படம் கொடுத்துருக்காங்க. சன் பிக்சர் கொடுத்துருக்காங்க. அதுக்கு கீழே ஃபயர் அப்படின்ட்டு ஒரு பிக்சர் இருக்குது. இது தொடர்பான சென்டென்ஸ் நம்ம எழுதியிருக்கிறோம் பாருங்கள். இதை பார்த்து நீங்கள் அப்படியே எழுதிக்கலாம். அடுத்த பக்கத்தில் ஃபஸ்ட்டு ரைனிங் அப்படிங்கிற பிக்சர் கொடுத்துருக்காங்க. It is raining அப்படின்ட்டு நம்ம ஒரு சென்டென்ஸ் எழுதியிருக்கிறோம். அதுக்கு கீழே read the poem and answer the following ஒரு போயம் ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதை ரீட் பண்ணி பாருங்கள். கீழே கேட்கப்பட்டுள்ள கேள்விகளுக்கு இதிலேருந்து நம்ம பதில் எழுதியிருக்கிறோம். ஃபஸ்ட்டு ஒன் பாருங்கள், what did the birds use to build the nest அப்படின்னு கேட்டிருக்காங்க. The birds use strings and twigs to build the nest அப்படின்ட்டு எழுதணும். இதுதான் ஆன்சர் இதுக்கு. செகண்ட் ஒன் பாருங்கள், why did the birds build their nest? The birds build their nest to take rest.
Third one, where did the bees buzz around? The bees buzz around the trees. Fourth one, write the rhyming word for showers. Showers இதுக்கு ரைமிங் வேர்ட் கேட்குறாங்க. ஃப்ளவர்ஸ் அப்படின்ட்டு எழுதியிருக்கிறோம். ஃபிஃப்த் ஒன் பாருங்கள், write a suitable title for the poem. இந்த போயத்துக்கு பொருத்தமான ஒரு தலைப்பு கொடுக்க சொல்கிறாங்க. நேச்சர் அப்படின்ட்டு கொடுத்துருக்கோம் நம்ம. நீங்கள் வேறு ஏதாவது கொடுக்குற மாதிரி இருந்தால் கொடுத்துக்கலாம். Choose and write the correct word. இங்கே பிக்சர் கொடுத்துருக்காங்க. Dharani is eating dash orange. இந்த ஆர்டிகல்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஏ, அண்ட், த அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. இதில் எது வரும்? ஆரஞ்சு அப்படிங்கிற வார்த்தைக்கு முன்னாடி மூணுத்தில் எது வரும் அப்படின்னு கேட்குறாங்க. ஆன் அப்படின்ட்டு இதுதான் சரியானது, அதை நம்ம எழுதியிருக்கிறோம். Radha wears dash lovely dress. இங்கே ஏ அப்படிங்கிறது வரணும். தேர்ட் ஒன் பாருங்கள். There is a park near Saran's house. He walked alone to the park. இங்கே வந்து த அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறோம். அடுத்து tick the correct sentence for the picture. Picture கொடுத்துருக்காங்க, அது சம்மந்தமான வாக்கியங்களை கொடுத்துருக்காங்க. அதை ரீட் பண்ணி பாருங்கள். எந்த வாக்கியம் இந்த பிக்சருக்கு பொருத்தமாக இருக்குது அப்படின்னு பார்த்து அதை டிக் பண்ண சொல்லியிருக்காங்க. நாம் டிக் பண்ணியிருக்கிறோம், இதை பார்த்துக்குங்க. அடுத்து fill in the blanks with a, an, the. இந்த ஆர்டிகல்ஸை பயன்படுத்தி விடுபட்ட இடத்த நிரப்ப சொல்லியிருக்காங்க. நாம் எழுதியிருக்கிறோம் பாருங்கள். இதை பார்த்து நீங்கள் அப்படியே எழுதிக்கலாம். அடுத்த பக்கத்துலையும் பிக்சர் கொடுத்துருக்காங்க, ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதை படித்து பாருங்கள். விடுபட்ட இடத்துல நம்ம நிரப்பியிருக்கிறோம். ஃபஸ்ட்டு டேஷில் ஏ போட்டிருக்கோம், செகண்டில் த போட்டிருக்கோம். தேர்டு பாருங்கள், அண்ட் the போட்டிருக்கோம். ஃபோர்த்து ஏ போட்டிருக்கோம், த போட்டிருக்கோம். ஃபிஃப்த் ஒன் பாருங்கள், த போட்டிருக்கோம். அடுத்ததும் தி சன் அப்படின்ட்டு போட்டிருக்கோம். அடுத்து complete the passage using an, a, the. இதை பயன்படுத்தி இந்த பேசேஜை ஃபில்லப் பண்ண சொல்லியிருக்காங்க. இதை ரீட் பண்ணி பார்த்துட்டு ஃபில்லப் பண்ணுங்கள். நான் ஃபில்லப் பண்ணி வச்சுருக்கிறேன். நீங்கள் பார்க்காம ஃபில்லப் பண்ணி பாருங்கள். அதுக்கு பிறகு இதை பார்த்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். Look at the picture and fill in the blanks அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. பிக்சரை பார்த்து கோடிட்ட இடத்தை நிரப்புங்க அப்படின்ட்டு இரண்டு ஆன்சர் கொடுத்துருக்காங்க. சரியான விடையை எடுத்து நம்ம எழுதியிருக்கிறோம் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒன்றுக்கு ஹிஸ் அப்படின்ட்டு, செகண்டு ஒன்றுக்கு மை அப்படின்ட்டு வரணும், தேர்டு ஒன்றுக்கு ஹெர் அப்படின்ட்டு வரணும், ஃபோர்த்து ஒன் தேர் அப்படின்ட்டு வரணும், ஃபிஃப்த்து ஒன் அவர். இந்த மாதிரி சரியானதை பார்த்து நீங்களும் எழுதிக்குங்க. Complete the sentence using their, her, your, my. Their, her, your, my இந்த வார்த்தைகளை பயன்படுத்தி கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாக்கியங்களை நிரப்புங்க, விடுபட்டதை நிரப்புங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதை ரீட் பண்ணி பாருங்கள். This is Julie.
Her crown is made of gold. Her அப்படின்ட்டு இங்கே கொடுத்துருக்கோம். ஹெர் அப்படின்னா அவளுடைய அப்படின்னு சொல்லுவோம். இதை நீங்கள் ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு இந்த இடத்துல எந்த வார்த்தையை போடணும் அப்படிங்கிறது தெரியும். முதல்ல இந்த மீனிங் முதல்ல படிச்சுக்கணும். தேர், ஹெர், your, my இதுக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்குங்க. அது தெரிஞ்சால் தான் இந்த இடத்துல நீங்கள் ஃபில்லப் பண்ண முடியும். நான் நிரப்பியிருக்கிறேன், பார்த்துக்குங்க. அடுத்த பக்கத்துலேயும் அதே போல் தான் கொடுத்துருக்காங்க. மை அப்படிங்கிறத நம்ம யூஸ் பண்ணி ஃபஸ்ட்டு ஒன் ஃபில்லப் பண்ணி மை அப்படிங்கிற வார்த்தையை ஃபஸ்ட்டு ஒன்றுக்கு நம்ம ஃபில்லப் பண்ணியிருக்கிறோம். அடுத்தது யுவர் அப்படிங்கிறத போட்டிருக்கிறோம். அடுத்து கீழே பாருங்கள், look at the picture and rewrite the sentences correctly அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பிக்சரை பார்த்து அந்த கொடுக்கப்பட்டுள்ள வாக்கியத்தை திருத்தி எழுத சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு ஒன் பாருங்கள், ஒரு பிக்சர் குடையை பிடிச்சிட்டு ஒரு பாப்பா நிற்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. Preethi is holding his pink umbrella அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. இதை நம்ம திருத்தி கீழே எழுதிருக்கிறோம் பாருங்கள். Preethi is holding her pink umbrella. மேலே வந்து ஹோல்டிங் his அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஹிஸ் அப்படின்னாக்கா அவனுடைய அப்படின்னு அர்த்தம். இங்கே ஒரு கேர்ள் அப்படின்னு ஒரு பிக்சர் கொடுத்துருக்காங்க இல்லையா, அப்போது இங்கே அவளுடைய அப்படின்ட்டு வரணும். ஹிஸ் அப்படிங்கிறத நம்ம ஹெர் அப்படின்ட்டு மாற்றிருக்கிறோம். மற்ற எதுவுமே மாற்ற வேண்டியதில்லை, மீதி எல்லாமே அப்படியே எடுத்து எழுதியாச்சு. அடுத்த பிக்சர் பாருங்கள். Manoj is walking with her sister. இப்போ நம்ம இதை திருத்தி கீழே எழுதிருக்கிறோம் பாருங்கள். Manoj is walking with his sister. அதாவது ஃபஸ்ட்டு சென்டென்ஸ் பாருங்கள், மனோஜ் அவனுடைய சிஸ்டர் கூட வாக்கிங் போகிறான். இதுதான் இதுக்கு மீனிங். அவனுடைய அப்படிங்கிறதுக்காக ஹெர் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க. அது தவறு. நாம் திருத்தி எழுதிருக்கிறோம். ஹிஸ் அப்படின்ட்டு நம்ம எழுதிருக்கிறோம் பாருங்கள். அவனுடைய அப்படிங்கிறதுக்கு ஹிஸ் தான் வரணும். இதே போல் நீங்களும் எழுதிக்குங்க. தேர்ட் ஒன் பிக்சரை பாருங்கள். Vimala and his students are in the class room அப்படின்னு கொடுத்துருக்காங்க. விமலாவும் அவளுடைய மாணவர்களும் வகுப்பறையில் இருக்கின்றார்கள். அவளுடைய அப்படிங்கிறதுக்கு ஹெர் அப்படிங்கிற வார்த்தை தான் வரணும். ஆனால் இங்கே ஹிஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதனால் நம்ம அதை திருத்தி மாற்றி எழுதிருக்கிறோம். கீழே பாருங்கள், Vimala and her students are in the class room. இதான் சரியானது. அடுத்து Abdul and Anbu have dogs. Those dogs are her pets. கீழே நம்ம திருத்தி எழுதிருக்கிறோம் பாருங்கள். Abdul and Anbu have dogs. Those dogs are his pets. Her அப்படிங்கிறத மாற்றி ஹிஸ் அப்படின்ட்டு நம்ம எழுதிருக்கிறோம். இதே போல் எழுதிக்கோங்க. லாஸ்ட் ஒன் பாருங்கள். We are Indians. India is their country. We are Indians. India is our country. Their அப்படிங்கிறது என்ன அர்த்தம் அப்படின்னா அவர்களுடைய அப்படின்னு அர்த்தம். அதை மாற்றி நமது கண்ட்ரி, நமது நாடு அப்படிங்கிறதுக்காக அவர் அப்படிங்கிறத நம்ம மாற்றி எழுதியிருக்கிறோம்.
Complete the passage with their, her, his, my. இந்த வார்த்தைகளை பயன்படுத்தி கீழே கொடுக்கப்பட்டுள்ள இந்த பேசேஜை கோடிட்ட இடத்தை நிரப்புங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நாம் நிரப்பியிருக்கிறோம் பாருங்கள். இதே போல் நீங்களும் நிரப்பிக்கங்க. லிசன் அண்ட் ரைட் அப்படின்ட்டு கேட்டிருக்காங்க. இது வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் டீச்சர் சொல்லக்கூடியதை நீங்கள் கேட்டு அப்படியே இங்கே எழுதி காட்டணும். அதுக்கான பகுதி இது. My Journal அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. Draw or paste a picture of a pet that you have or like to have. உங்களுக்கு பிடித்த அல்லது உங்களுக்கு விருப்பமான ஒரு பெட் அனிமல், அந்த அனிமலோட படத்தை இங்கே வரைய சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல பக்கத்துலேயே நான் எழுதியிருக்கிறேன் பாருங்கள். நீங்கள் இங்கே எழுத வேண்டாம், படத்தை மட்டும் இந்த பாக்ஸுக்குள்ளே பெருசாக வரைங்க. கீழே அதை எழுதுறதுக்கு இடம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த இடத்துல அந்த அனிமலை பற்றி எழுத சொல்லியிருக்காங்க. ஒரு 5 லைன்ஸ் எழுதி காட்டுங்க. நான் கேட்டு படத்தை வரைஞ்சிருக்கிறேன். இந்த கேட்டை பற்றி ஒரு 5 லைன்ஸ் நான் எழுதியிருக்கிறேன் பாருங்கள். I have a pet cat. Its name is Sweetie. It is brown in colour. It is 1 year old. I like my pet. இந்த மாதிரி ஒரு 5 சென்டென்ஸை உங்களுக்கு விருப்பமான ஒரு அனிமல் பற்றி, உங்களுக்கு பிடித்த ஒரு அனிமல் பற்றி உங்களுக்கு தெரிந்த வார்த்தைகளை பயன்படுத்தி எழுத சொல்லியிருக்காங்க. அல்லது இதை பார்த்து கூட நீங்கள் அப்படியே எழுதிக்கலாம்.